Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை குழம்பு செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். அரை ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து வச்சுங்க. இருபது சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுங்க. பத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுங்க. ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுங்க. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்துங்க. சாம்பார் பொடி ஒன்றரை ஸ்பூன் எடுத்துங்க. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் வச்சுங்க. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்துங்க. பத்து சின்ன வெங்காயம் எடுத்துங்க. ரெண்டு தக்காளி எடுத்துங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்குவோம். அஞ்சு முட்டை எடுத்துக்கங்க. நாலு ஸ்லைஸ் தேங்காய் எடுத்துக்கங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துங்க. புளியை ஃபஸ்ட்டு ஊற வச்சுருவோம். ஒரு பேன் எடுத்துக்கங்க. அதில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. வெந்தயம் போட்டுங்க. வெந்தயம் பொரிஞ்சு வந்தோடனே சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை போட்டுங்க. அதோட ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த தக்காளி வெங்காயத்தை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கங்க. எடுத்து வச்ச புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த மசாலாலாம் நல்லா வெந்து வரட்டும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுங்க. கொஞ்சம் நேரம் கொதி வரட்டும். மசாலாலாம் நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம்.
தேங்காய் ஊற்றி ரெண்டு நிமிஷம் கொதி வந்துருச்சு நல்லா. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொரு முட்டையாக உடச்சி மெல்லமாக ஊற்றுங்க. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும்.
ஆ.
ஒவ்வொரு முட்டையாக உடச்சி மெல்லமாக ஊற்றிக்குங்க. எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அது வரைக்கும் அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி போடுங்க. முட்டை வேகிற வரைக்கும் அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். திருப்பி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் விடுங்க. நல்லா பாயில் ஆகட்டும். முட்டை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.